ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற அக்டோபர் 2 வியாழக்கிழமை அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. திருவோண நட்சத்திரங்கிறது பெருமாளுக்கு உரியது. உத்தரட்டாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. இந்த இரண்டு நட்சத்திரங்களும் ஒன்று சேரக்கூடிய நேரத்தை நம்ம அபிஜித் நட்சத்திரம்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் ஒரு சேர வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையுமே இருக்காது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தை முறையாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேண்டுனது நமக்கு கிடைக்கும். 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் 28வது நட்சத்திரமாக ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் வேண்டுதலாக இருந்தாலும் அது நிறைவேறும். இப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திர நேரம் ஒரு சில நேரங்கள் மட்டுமே இருக்கும். அதனால இதற்கு கூடுதல் சிறப்பு இருக்கு. நம்ம இப்படி தான் நடக்கும்னு எதை அந்த நேரத்தில் நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திர நாளில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும் ஒரு எளிமையான முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அபிஜித் நட்சத்திர நாள் வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா 2/10/2025 தேதி வியாழக்கிழமை அன்று காலை 9:01 9:25 வரைக்கும் உங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்ங்கிறது இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய இடது உள்ளங்கையில் சுக்கரமேடுன்னு சொல்லக்கூடிய கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியில் பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி ஒரு வட்டம் வரைஞ்சிக்கோங்க. அதற்கு நடுவில் மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீங்கிற மந்திரத்தை எழுதணும். அதுக்கப்புறமா சொர்ண முத்திரையை கையில் வச்சுக்கோங்க. அப்படி சொர்ண முத்திரையை வைக்கும் பொழுது டைமண்ட் கற்கண்டு சிறிதளவு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ஸ்வர்ண முத்திரையும் வைக்கணும். அதுக்கப்புறம் பெருமாள் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரமான ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதாம் லம்போதரம் இந்த மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கையில் இருக்கக்கூடிய அந்த கற்கண்டை வடக்கு திசை பார்த்தவாறு தூவி விடணும். நீங்கள் எது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது நடந்துட்டு அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நன்றி தெரிவிங்க. இந்த முறையில் அபிஜித் நட்சத்திர நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பெருமாள் மகாலட்சுமி தாயாரின் அருளால் எது நடந்ததுன்னு நம்ம வழிபாடு செய்தோமோ அது விரைவிலேயே நடக்கும். அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாளில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களால் முடிந்தால் இந்த நேரத்தில் திருநங்கை யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வயிறார வாங்கி கொடுங்க. தயிர் சாதம் வாங்கி கொடுப்பது சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக இந்த பவர்ஃபுல்லான 24 நிமிடத்தை தவற விடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப பொன்னான ஒரு வாய்ப்பு, அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த வாய்ப்பு.
தொடர்ந்து நாங்கள் அபிஜித் நட்சத்திரத்தில் வழிபாடு செஞ்சிட்ருக்கோம். ஆனாலும் இது வரைக்கும் எங்களோட வேண்டுதல் நிறைவேறலன்னு நினைக்கிறவங்க மனம் தளராதீங்க. நம்முடைய கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது, பூர்வ புண்ணிய பலன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல நிச்சயமாக நல்லது நடக்கும். ஒவ்வொரு மாதத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வாங்க. நம்முடைய கர்மவினை படிப்படியாக குறைந்து நமக்கு நடக்க வேண்டிய நல்லது கண்டிப்பாக தானாக நடக்கும். இந்த நேரத்தில் உங்களால் முடிந்தால் பெருமாளுக்கு அந்த அவல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். அவல் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குசேலர் அவலை தான் நம்ம கிருஷ்ணருக்கு கொடுத்து அவரோட வறுமையிலேருந்து விடுபட்டார் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திரம் தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்குரிய அந்த அவல் வைத்து நைவேத்தியம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். பவர்ஃபுல்லான இந்த 24 நிமிடங்கள் 2/10/2025 காலை 9:01 9:25 நிமிடங்கள் 24 நிமிடத்தை தவற விடாதீங்க. அதி அற்புதமான அந்த வியாழக்கிழமையில செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரத்தையும் நான் சொல்லிடுறேன். இது ரொம்ப விசேஷமானது. எவ்வளோ பண கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் இதை செஞ்சுட்டு வரலாம். வியாழக்கிழமை மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் குபேர நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் பெருமாளுக்கு பிடித்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இந்த 3 பொருட்களையும் வைக்கணும். இதை கொஞ்சம் இடித்து வச்சாலும் தவறில்லை. அதிலிருந்து வரக்கூடிய வாசம் இன்னும் அதிகமாகவே வெளிவரும். பச்சை நிறங்கிறது குபேரருக்கு உரியது, புதன் பகவானுக்கும் உரிய நிறம். இதில் புரட்டாசி மாதமும் சேர்ந்து வருது. புரட்டாசி மாதங்கிறது புதன் கிரகத்துக்கு உரிய மாதம். அதனால் நம்ம பச்சை நிறத்தை பயன்படுத்துவது மிக மிக விசேஷமான பலனை கொடுக்கும். வாசம் நிறைந்த பணம் வசியம் நிறைந்த இந்த முடிச்சை தயார் செய்து பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு என்ன பண கஷ்டம் இருக்குதோ அந்த பண கஷ்டத்திலேருந்து விடுபட பிரார்த்தனை வைக்கலாம். இல்லை நல்ல வேலை கிடைக்க, வருமானம் பெருக, வியாபாரம் சிறக்க, இப்படி என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல்கள் வைங்க. அந்த முடிச்சை கொண்டுட்டு போய் உங்களோட பிரார்த்தனை எல்லாம் முடித்ததுக்கப்புறம் தீபதூபெல்லாம் காட்டிட்டு அந்த முடிச்சை எடுத்து உங்களுடைய பீரோவில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா வியாபாரம் செய்யும் கல்லாப்பட்டியிலையும் வச்சுக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வச்சாலும் இதே போல் பரிகாரத்தை செய்து வைங்க, தவறில்லை. நீங்கள் பரிகாரத்தை எந்த இடத்துல செஞ்சாலும் அந்த பச்சை நிற பணவசியை முடிச்ச வியாழக்கிழமை குபேர நேரத்தில் பணப்பெட்டியில் வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை விலகும். இந்த பொருட்களை எல்லாம் எப்போ மீண்டும் மாற்றுவதுங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரும். இதோட வாசம் இருக்கும் வரை பீரோலே இருக்கட்டும். வாசம் நீங்கினதுக்கப்புறம் ஒரு வியாழக்கிழமையில இதே போல் இந்த பரிகாரத்தை செஞ்சு இந்த முடிச்சை நீங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க. பழைய முடிச்ச ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். உங்கள் வீட்டில் தரித்திரம் அண்டாமல் இருக்கும். இந்த மாதிரி செய்யறதுனால லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிலையான இருக்கும். கையில் பணம் இல்லைங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. பெருமாளின் அருளால் அனைவருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்.
பணம் பதவி நம்மளை தேடி வரும். அபிஜித் நட்சத்திர நாளில் அற்புதம் வாய்ந்த வியாழக்கிழமையில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் கூடவே சேர்த்து செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.